வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம்: பெயர் அஜித். ஐடி RM 000269688. மதம் இந்து. வயது 27. படிப்பு பிஎஸ்சி. ராசி கன்னி. நட்சத்திரம் ஹஸ்தம். லக்கணம் மீனம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஃபாரின். மாத வருமானம் 53,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் ஐயனார். ஐடி RM 000269543. மதம் இந்து. வயது 29. படிப்பு 10-12. ராசி கும்பம். நட்சத்திரம் பூரட்டாதி. லக்கணம் மகரம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரங்கள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் 50,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் பாண்டி. ஐடி RM 000269402. மதம் இந்து. வயது 29. படிப்பு பிஇ. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் அனுசம். லக்கணம் சிம்மம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் 50,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் குருநாதன். ஐடி RM 000269394. மதம் இந்து. வயது 35. படிப்பு பிஇ. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் கேட்டை. லக்கணம் கன்னி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள டிகிரி படித்த மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 40,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. WhatsApp number 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.